இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடக்குதோ அதான் பார்க்க போறீங்க.
இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிடுச்சோ பிள்ளைங்கெல்லாம். எல்லாம் பாருங்க, ஹரி, அப்ரி, மது எல்லாம் ஸ்கூலுக்கு போகுது. நீங்கள் எல்லாம் போயிட்டு வரீங்க.
போய் சாப்பிடுங்க.
பாய். எல்லாம் சாயந்தரம்
அப்புறம் பாய் சொல்லு. அப்புறம் பாய் சொல்லு.
அக்காவுக்கு பாய் சொல்லுமா.
யோ, நீ வேற.
நாங்கள் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அப்புறம் பாருங்க, அவளும் வராளாம் எங்கள் கூட. அப்புறம் அங்கே பாருமா, பாய் சொல்லு. வரியா எங்களோட? வரியா வீட்டுக்கு? மாமி வீட்டுக்கு வரியா? வரேன்னு சொல்லு. பாய். வரியா எங்களோட? வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. அதான் நாங்கள் கூப்பிட்டு போகிறோம். பாய்.
வா வா.
போக மாட்டாளாம், அவங்க அம்மா கிட்ட போக மாட்டாளாம்.
வாடி செல்லம்.
போ, அவங்க அம்மாட்ட போ.
வரமாட்டேன், பாய்.
நம்ம செடியிலேருந்து பாவக்காய் பறிக்க வைக்கிறாங்க பாருங்க. இந்த மாதிரி தான் காய்க்குது. இந்த மாதிரி குட்டி குட்டியாக காய்க்குது. நம்ம தேடி அதே போல் இதுக்கு மேலே பெருசாக வர மாட்டேங்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் காய்க்குது. இங்கே இங்கே இருக்கு. வேற எங்கே இருக்குன்னு தெரியல. தேடி தேடி பார்க்க வேண்டியதாக இருக்கு பாவக்காயை. அவ்வளோதான் போல இருக்கு. அன்னைக்கு பறிச்சது கொஞ்சம் இருக்குது, அதோட போட்டு. தெரியவே மாட்டேங்குது, எங்கே இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. அப்படிதான் அது ஒன்று பழுத்து போச்சு. வேறு எங்கே இருக்குன்னு தெரியல. அவ்வளோதான். போமா. பாருங்க, நம்ம வீட்டில் இவ்வளோ பாவக்காய் ரெண்டு மூணு தடவை பறித்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோமா, அதனால இன்றைக்கி சேர்த்து இதை இன்றைக்கி செய்ய போகிறோம். பாவக்காய் நம்ம வீட்டில் காய்ச்ச பாவக்காய் இது மாதிரி வறுத்து நல்லா செஞ்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது பாவக்காய். கசப்பாக தான் இருக்கும், ஆனால் வீட்டில் உள்ளது கசக்காது அவ்வளோவா. ஏற்கனவே ஒரு தடவை செஞ்சு தந்தோம், ஆனால் அவ்வளோவா கசக்கலை. இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ஹரி ஸ்கூல்லேருந்து வரான் பாருங்க. பிரி, என்ன படித்து முடிச்சிட்டியா? நல்லா படிச்சியா? ஆ, தூங்குறியா? ஹரி, ஸ்கூல் முடிச்சிட்டியா? பாய். மீனுவை பாருங்க இப்படி நிற்கிறான்னு. வேணுப்பா மேலே நிற்கிறது தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். கூண்டில் போட்டோன்னாக்கா வெளியில் வர வரேன்னு சொல்லுவாள். பாருங்க எவ்வளோ கோவம் வரும், தொட்டாலே கோவம் வரும். கண்ணு எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்க, அப்படியே கோவம் வரும். மண்டையெல்லாம் பெருசாகிடும். பாருங்க, ஸ்கூல் விட்டு வந்து டிவியை போட்டுருவான். டிவி ஓடிட்டே இருக்கும். டீயும் பிஸ்கட்டும் சாப்பிட்டு டியூஷனுக்கு கிளம்பணும் இப்போ 5 மணிக்கு. இப்போ மணி வந்து 4:30, 4:30 இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் டியூஷனுக்கு கிளம்பணும்.
மது ஸ்கூல்லேருந்து வந்துருச்சு.
அது ஸ்கூல்லேருந்து வருது பாருங்க. அது எப்படி இருந்துச்சு ஸ்கூலில்?
ஜாலியாக இருந்தோம். மிஸ்ஸே வரல.
மிஸ்ஸே இல்லையா? ஆ
என் மிஸ்ஸும் வரல. மூணு மிஸ் தான் இருந்தாங்க.
ஆ, குட்டிமா இருக்கா பாரு. குட்டிமா கோவப்படுறான் அது பாரு, கோவமாக இருக்காளாம். டீமா
மீனுக்குட்டி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டியூஷன் கிளம்பிட்டோம். பார்க்கலாம் டியூஷனை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம டியூஷன் போயிட்டுருக்கோம். நிறைய மரமாக இருக்குது. இதான் வந்து பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்டு இருக்காங்க இப்போதான். எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. நம்ம டியூஷன் போய் பார்க்கலாம். இந்தாச்சு இதான் வந்து ரேடியோ ஸ்டேஷன். போவோம். வந்தாச்சு டியூஷனுக்கு. இருக்கோம். இதோ இதான் டியூஷன். இதெல்லாம் மாடியில் தான் டியூஷன் வைக்கிறாங்க.
அதான் இந்த வீடியோ முடிச்சுக்கிடுவோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.